அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இந்த வீடியோவில் அரிசி வத்தல் எப்படி நாம் இந்த வெயில் காலத்தில் பிழிஞ்சு அதை உலர்த்தி காய வச்சு நாம் ஒரு வருடம் இல்லை, நாம் 2-3 வருடங்கள் கூட இந்த அரிசி வத்தலை நாம் பதப்படுத்தி பத்திரமா எடுத்து வச்சோம்னா நாம் சாப்பிடும்போது நிச்சயமாக இதை நம்ம பொரித்து 2-3 வத்தல் வச்சுருந்தா கூட அந்த சாப்பாடு நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு குறைஞ்சது ஒரு வாரமாவது நீங்கள் இந்த வத்தலுக்காக நீங்கள் செலவிடணும். ஒரு வாரத்தில் முதல்ல 3 நாளைக்கு நீங்கள் ஒரு ஆஃப் டே அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணணும், 3 மணி நேரம். அதுக்கு அடுத்த ஒரு 4 நாள் நீங்கள் ஒரு 1 மணி நேரம் அந்த வத்தலை காய வச்சு அதை நீங்கள் சரியான பதத்தில் வர வரைக்கும் எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு 3 மணி நேரம் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு வாரம் கிட்டத்தட்ட இந்த வத்தலுக்காக, இந்த அரிசி வத்தலுக்காக நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த அரிசி வத்தல் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய சாப்பாட்டில் இந்த வத்தல் ஒரு பெரிய இடத்த கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க இதை விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போது நான் ஒரு 3 காபடி ரேஷனில் இருக்கிற புழுங்கல் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புழுங்கல் அரிசி நான் ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த அளவையால் ஒரு 3 காப்படி நான் எடுத்து வச்சுட்டேன். தண்ணி எப்படி வைக்கணும்னா 3 காப்படி வச்சோம், அதாவது ஒரு காப்படி வச்சோன்னா ஒரு கிளாஸோ ஒரு கிண்ணமோ எப்படியோ நீங்கள் அளந்துக்கலாம். நான் காப்படியில் எடுத்து அளந்துருக்கேன். நீங்கள் கிண்ணமோ எந்த அளவையால் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த அளவையில் 3 பங்கு தண்ணி நீங்கள் வைக்கணும். இது ரேஷன் புழுங்கல் அரிசி சொல்கிறதுனால நான் கூட கூட ஒரு அரை பங்கு அதிகமாக வச்சேன். ஒரு 3.5 பங்கு வச்சுருக்கேன் நான் அளந்த அளவையால். நான் இப்போது இந்த ரேஷன் அரிசியை நல்லா கழுவி அரிசி அரித்து நான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெடியாக நான் வச்சுருக்கேன். இப்போது இந்த மாவு வந்து நான் ஸ்ரீ விநாயகா மாவு மில் அரவை மில் நம்மளுக்கு யூடியூப் ஆரம்பித்து கொடுத்தாங்க இல்லையா ஜெகதீஷ், அவங்க வீட்டிலேருந்து நான் இந்த மாவு அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். நைட் ஆயிடுச்சு. இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது தண்ணி வச்சுக்கணும். வீடியோ எடுக்க எனக்கு யாரும் ஆள் இல்லாததுனால என்னால் சரியாக இந்த வீடியோ வந்து தண்ணி கொதிக்கும் போது மாவை ஊற்றி கலர முடியல. நீங்கள் தண்ணி 3 பங்கு தண்ணி எந்த அளவில் அளக்குறீங்களோ 3 பங்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுட்டு இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை நீங்கள் அந்த தண்ணியில் விட்டு கைவிடாத கலரிட்டே வரணும். எங்கள் பாப்பா வந்து கலர்றாங்க. எனக்கு வீடியோ எடுக்க யாரும் இல்லைன்னு சொல்கிறதுனால எங்கள் பாப்பாவை நான் கலர சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் கைவிடாத கலரிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் கைவிடாத கலரிட்டே இருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பதம் எப்படி வந்திருக்குன்றதுன்னு பார்த்தோம்னா, நம்ம தண்ணியில் தொட்டு கை வச்சு பார்த்தோம்னா அந்த தண்ணியிலேருந்து நம்ம கை வந்து ஒட்டவே ஒட்டாது, மாவு நம்ம கையில் வரவே கூடாது. இப்போ எங்கள் பாப்பாவும் காமிச்சிருப்பாங்க, நானும் காமிச்சிருப்பேன். அந்த தண்ணியில் தொட்டு நாங்கள் மாவை பார்க்கும்போது அந்த மாவு என்றைக்குமே கையில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அந்த மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது கூட நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சில பேர் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றுவாங்க. எனக்கு அதில் எங்கள் வீட்டில் பச்சை மிளகா சாப்பிட மாட்டோம் யாருமே. ஏன்னா வயசானவங்க, குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறதுனால நான் வந்து காஞ்ச மிளகாயை நான் மிக்சியில் பொடி பண்ணி ஃப்ளேக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த துருவல் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் காரத்துக்கு மிளகு தூளும் போட்டுக்கிட்டேன். மிளகை நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். இது கூட நீங்கள் ஒரு எலுமிச்சை பழமும் விட்டிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏன்னா மறந்துட்டேன், நைட்டு வந்து 12 மணி ஆயிடுச்சு நான் கலரும் போது, அதனால் என்னால் வாங்க முடியல. நீங்கள் எலுமிச்சை பழம் வாங்கி அதை நீங்கள் விட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே கலரி நல்லா தண்ணியை வந்து ஒரு கிளாஸோ இல்லை 2 கிளாஸோ மேலேயே நீங்கள் ஊற்றி வைங்க. அப்படி நீங்கள் ஊற்றி வச்சாதான் மாவெல்லாம் வறண்டு போகாத, அது உங்களுக்கு அடுத்த நாளைக்கு எடுத்து நீங்கள் வத்தலை பிழியும் போது உங்களுக்கு நல்லா அழகாக வரும். அது மாவு கலரி வைக்கும் போதே சாப்பிட்டுடலாமான்னு அவ்வளோ ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கமகமன்னு அவ்வளோ வாசனை இருந்துச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, நான் சனிக்கிழமை நைட்டு இதை கலரி வச்சேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஆதிநகர் கும்பாபிஷேகம் நடந்துச்சு இல்லையா, ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில். அங்கேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு, 47 நாள் மண்டல பூஜை பூர்த்தின்னு. அதனால் நான் விடிய காலையில் போடுறது என்னோடய வேலையை அப்படியே நிறுத்திட்டு நான் கோயில் கிளம்பிட்டேன். நான் கோயில் கிளம்பிட்டு மதியானம் வந்து வீட்டில் பிரிஞ்சு சமைச்சி வச்சுட்டு 4 மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு நான் வத்தல் போடும்போது. அன்னைக்கு காலையிலையும் மழையாக இருந்துச்சு. கடவுளை வேண்டிக்கிட்டு நான் வந்து மாடியெல்லாம் பெருக்கினேன். மாடியெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வத்தல் கீழேருந்து மாடிக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் ஒரு 4 மணிக்கு மேலே தான் நான் போட்டேன். இருந்தாலும் கூட எனக்கு அவுட்புட்டு ரொம்ப நல்லா வந்துச்சு. காரணம் என்னென்னா, எனக்கு வந்து வேலை வந்து எதிர்பாராத விதமாக கோயிலேருந்து திடீர்னு அழைப்பு வந்ததுனால என்னால் காலையில் எழுந்து விடிய காலையில் என்னால் பிழிய முடியல. நீங்கள் எல்லாருமே விடிய காலையில் எழுந்து அந்த வேலையை வத்தல் வேலையை முடிச்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் அடுத்தடுத்த நாள் எடுத்து காய வைக்கிறதுக்கு.
இப்போது நான் ஒரு பிளாஸ்டிக் கவர் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பிளாஸ்டிக் கவரை நல்லா நான் கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு 4 பக்கமும் கல், சுத்தமான கல்லை நான் எடுத்து வச்சுட்டேன். கல்லை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அந்த மாவு வச்சுருக்கேன் இல்லையா, சில பேர் வந்து பிளாஸ்டிக் கவரில் முறுக்கை வந்து அப்படியே அழகாக பிழிஞ்சிட்டே வராங்க. எனக்கு வந்து நான் அப்பத்துலேருந்தே எப்படி பிழிவேன்னா, எனக்கு இந்த முறுக்கு குழாயில் தான் நான் பிழிஞ்சு பழக்கம். ஆனால் நான் அடுத்தடுத்த வத்தல் போடும்போது நிச்சயமாக உங்களுக்கு நான் பிளாஸ்டிக் கவரில் எப்படி நாம் வத்தல் பிழியறது அப்படின்றத நான் உங்களுக்கு நிச்சயமாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த முறுக்கு பிழியிற மாவு முறுக்கு குழாயில் அச்சு வந்து ஒரு 4-5 அச்சு இருக்கும். ஒன்று வந்து இடியாப்பம் பிழியறதுக்கு, முறுக்கு பிழியறதுக்கு 5 ஹோல்ஸ் வச்சு இருக்கும், ஒரு ஹோல்ஸ் வச்சு இருக்கும், அப்புறம் முறுக்கு பிழியறதுக்குன்னு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த இதில் அழகாக வேணுமோ முறுக்கு அந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சிக்கோங்க. நான் வந்து முறுக்கு ஆக்சுவலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நான் பிழிய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வேலை ஆனால் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா டைம் வர ஆயிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு நான் போடுற நேரம். எனக்கு அந்த மாவை வைக்கவும் முடியாது. ஏன்னா என்னோடய வேலைங்க அடுத்தடுத்த வேலை வந்ததுனால. நீங்கள் காலையில் எழுந்து காலையில் நைட்டே நீங்கள் போட்டு பிழிஞ்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து நீங்கள் இருட்டோடு பிழிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை உண்மையிலே ரொம்ப சூப்பராக ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த வத்தல் பிழியிறது கஷ்டமே இல்லை, ஈஸியான வேலை தான். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே, குழந்தைங்க முக்கியமாக ரொம்ப விருப்பமாக இதை சாப்பிடுவாங்க. சில சமயம் நம்ம வந்து காய்கறி வாங்கினா கூட இந்த மாதிரி வத்தல் வச்சு நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடும் நம்ம எப்போ உழைச்ச உழைப்பு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட்றது அவ்வளோ நல்லா இருக்கே, நம்மளுக்கே நம்மளை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி பிழிஞ்சிடுங்க. அடுத்து ஒரு இப்போது எனக்கு 2 நாள் ஆச்சு. ஒரு நாள் வந்து நான் அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு அரிசி அரித்து அதை கொண்டு போயிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வர்றதுக்கே முதல் நாள் எனக்கு சரியாயிடுச்சு. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாவை அரைச்சிட்டு வந்துட்ட பிறகு நீங்கள் புழுங்கல் அரிசிலையும் போடலாம். மாவை அரைச்சிட்டு வந்த பிறகு கேஸ் அடுப்பு எல்லாத்தையுமே கழுவி தேவையான பாத்திரங்கள் எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து வச்சு அப்புறம் தண்ணி, தேவையான தண்ணி, உப்பு, மிளகுத்தூள், காஞ்ச மிளகாய், அப்புறம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். மறக்காமல் ஒரு எலுமிச்சை பழமும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் கடைசியில் நம்ம பிழிஞ்சிட்டு இறக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ நான் அடுத்த நாள் வந்து ஒரு நாள் முழுக்க எனக்கு இதுக்கே செலவாயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் நான் இந்த மாதிரி பிழிய ஆரம்பித்தேன். பிழிய ஆரம்பிக்கிறதுக்கு நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து மாடியில் வச்சு அதுக்கப்புறமா நான் பிழியறதுக்கு எனக்கு ஒரு 4 மணி நேரம் எனக்கு தேவைப்பட்டது. அதுக்கப்புறமா நானும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிழிய ஆரம்பித்தேன். உங்களுக்கு முதுகு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக முதுகு வலிக்கும். ஏன்னா இப்போ நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து இதெல்லாம் தூக்கிட்டு வந்து வேலை அதிகமான வேலை தான் இருந்தாலும் கூட இதோட அவுட்புட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முதல் நாள் நான் வத்தல் மாவு காசி அதை நான் மூடி எடுத்து வச்சிட்டேன் முதல் நாள். ரெண்டாவது நாளும் இந்த வத்தல் எல்லாமே அடுத்த நாள் வந்து நம்ம பிழிய ஆரம்பிக்கணும். 2 நாள் இது வந்து ரெண்டாவது நாள் வேலை. இது இப்படி நம்ம வேலையை வந்து ஒரு ஒரு நாளுமே தொடர்ந்து நம்ம ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். முதல் 3 நாளைக்கு நிறைய வேலை இருக்கும். முதல் நாள் நிச்சயமாக நிறைய வேலை இருக்கும். ஒரு நாள் முழுக்கவே கூட நீங்கள் இந்த அரிசி வத்தலுக்கே நீங்கள் செலவு பண்ண வேண்டி இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் ஒரு ஆஃப் டே செலவு பண்ண வேண்டி வரும். அதுக்கு அடுத்த ஒரு 4 நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளில் நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் அந்த வத்தலை கவனிக்கிறது, அதெல்லாம் பிரித்து எடுத்து போடுறது, திருப்பி அதை நல்லா கலரி விட்டு திருப்பி நீங்கள் காய வைக்கிறது, இது எல்லாத்துக்கும் மேலே வெயில் நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். நல்ல வெயில் வரும்போது இதை நீங்கள் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாலுமே உங்களுக்கு இது நல்ல ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு காய்கறி மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பிடும்போது உங்களுக்கு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நல்ல நிறைய சாப்பாடே கூட நீங்கள் சாப்பிட முடியும், வெறுமனே கூட சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த குழந்தைங்க சாப்பாடு வேணாம் அடம் பிடிக்கிறவங்க இந்த வத்தல் பார்த்தாங்கன்னா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து எனக்கு ரெண்டாவது நாள் நான் வத்தல் இடம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நான் நல்லா பிழிஞ்சிட்டேன். எனக்கு வந்து நீட் நீட்டாக பிழியணும் தான் ஆசை. ஆனால் எங்கள் பாப்பா வந்து முறுக்கு குழா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க என்கிட்ட. அது மட்டும் இல்லை, நானும் பிழியிறேன்னு உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் எங்கள் பாப்பா விட்டுட்டு என்னால் வந்து அவங்க சொல்கிறத கேட்காம இருக்க முடியல. ஏன்னா சின்ன குழந்தைங்க இல்லையா, அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம போயிடலான்னு எங்கள் பாப்பாவும் உட்காந்து இந்த முறுக்கை அவங்களும் கொஞ்சம் பிழிய ஆரம்பித்தாங்க. எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்களும் இதே மாதிரி இப்போ வந்து எவ்வளோ சயின்ஸு டெவலப்மெண்ட்ஸு அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இவ்வளோ இருந்தாலும் கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்மளுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து முதல் நாள் நான் எங்கள் பாப்பா 2 பேரும் பிழிஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வத்தல்லையே வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஏன்னா இது சரியாக காயலை. இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாள் வத்தல் வந்து நல்லா வெயிலில் ஓரளவுக்கு நான் நல்லா காய வச்சேன். காய வச்சு பார்த்தோம்னா கூட எனக்கு வத்தல் வந்து சரியாக காயலை. அப்போ நான் வந்து தண்ணியை தெளித்து, சில பேர் வந்து இதில் போடுவாங்க, அதாவது இந்த காட்டன் புடவையில் போடுவாங்க. காட்டன் புடவையில் போட்டாங்கன்னா பின்பக்கமாக தண்ணி தெளித்து வைக்கும் போது முன்பக்கமாக அந்த வத்தல் உதிர்ந்துடும். இப்போது நான் வந்து பிளாஸ்டிக் கவர்லேயே போட்டதுனால இந்த பிளாஸ்டிக் கவர்லேருந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்தி எடுத்துட்டேன். நான் 1 கிலோ தான் போட்டேன், அதனால் எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. நீங்கள் நிறைய கூட போட்டு நீங்கள் இதை மழை காலம் குளிர்காலத்துக்கு கூட எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. நீங்கள் சாப்பிடும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விருப்பமாக அதை சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நான் இதை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு நாள், அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள் வந்து இதை அழகாக நம்ம காய வச்சு காய வச்சு எடுக்கணும். இது வந்து மூணாவது நாள். முதல் நாள் மாவெல்லாம் பிழிஞ்சு அதை வந்து மாவு வந்து ரெடி பண்ணி நம்ம ஆக்கி வைக்கிறது. ரெண்டாவது நாள் வந்து பிழியறது. மூன்றாவது நாள் வந்து இதெல்லாம் எடுத்து காய வச்சு அதுக்கு அடுத்தடுத்து நாம் வெயிலில் உலர்த்தி வைக்கிறது தான் மூணாவது நாள். அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோன்னா இந்த வத்தல் எல்லாமே ஓரளவுக்கு வந்து பச்சை பச்சையாக தான் இருக்குது. ஏன்னா இது நல்லா காயலை. இது நல்லா காஞ்சாதான் நம்மளுக்கு நல்லா பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து மூன்றாவது நாள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இனிஷியலாக வத்தல் போடுறவங்க கூட நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு தெரியணும். ஒரு வாரம் வேலை நிச்சயமாக இருக்கும். இதில் ஒரு வாரம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் இந்த மாதிரி வத்தலை நீங்கள் போட முடியும், நீங்கள் சாப்பிட முடியுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இது வந்து மூணாவது நாள். முதல் நாள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க, ரெண்டாம் நாள், இது மூன்றாம் நாள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்க. நான் முதல்லையே உங்களுக்கு நான் வத்தல் வந்து பொரிச்சும் காமிச்சிருக்கேன், எவ்வளோ அழகாக நல்லா சூப்பராக வந்துருந்துச்சுன்னு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் மழை காலம் குளிர்காலம் எல்லா நேரத்துலையும் சாப்பிட்லாம். பிஸ்னஸாகவும் பண்ணலாம். ஒரு 100 கிராம் 50 கிராம் அப்படின்னு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இதை போட்டு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க வாங்கிப்பாங்க. அதனால் இந்த வத்தல் பிஸ்னஸாகவே நீங்களும் பண்ண ஆரம்பிக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றது தான். மிக விரைவில் நம்மளும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்றதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதை நான் இப்போ வந்து நல்லா நான் காய வச்சு காய வச்சு நல்லா உலர்த்தி நான் எடுத்துக்கிறேன். இதை நான் எடுத்துன்னு போய் நான் வீட்டில் வச்சுட்டு, ஏன்னா இதுக்கு மேலே என்னால் மாடியில் காய வைக்க முடியாது. ஏன்னா காக்கா சில சமயம் பூனைங்க அந்த மாதிரிலாம் வருவாங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் வீட்டில் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் ஒரு வாரம் கிட்டத்தட்ட இதை நல்லா நான் காய வச்சு காய வச்சு நான் எடுக்க போகிறேன். இப்படி காய வச்சு நான் எடுத்த உடனே அந்த காய வச்சு நான் எடுத்ததை நான் கொண்டு போய் அதுக்கப்புறமா ஒரு நல்ல பாத்திரத்தில், காற்று போகாத ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி நான் எடுத்து வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாள் உங்களுடைய உழைப்பு நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்ததாக நாலாவது நாள் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சிருந்தாலும் நம்ம அடுத்தடுத்தது இந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு முழுசாக நம்ம காய வைக்கணும். முழுசாக காய வச்சாதான் அதில் நம்மளுக்கு பொரிச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு அந்த ஈரத்தில் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து 4வது நாள். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் கிட்டத்தட்ட நீங்கள் காய வைங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் போடுறதுனால நிச்சயமாக இந்த வத்தல்ன்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஸோ வத்தல் எப்படி பொரிச்சிருக்கேன்றதை நான் முன்னாடியே நான் காமிச்சிருக்கேன், initial starting of my videos. So நீங்களும் பாருங்கள். எதுக்காக இவ்வளோ வீடியோஸ் வந்து முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஒரு வாரம் கிட்டத்தட்ட நீங்கள் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு படிப்படியாக நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஏன்னா இவ்வளோ ஒரு உழைப்பு அந்த வத்தலில் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் அவ்வளோ உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் நிச்சயமாக உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நிச்சயமாக வாங்குவாங்க. காரணம் என்னென்னா உங்களுடைய கடினமான ஒரு உழைப்பு. அதனால் வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். நான் பிஎஸ்சி மேக்ஸு, MBA HR 2 degree முடிச்சிருக்கேன். 10th 451 marks எடுத்தேன் அவுட் ஆஃப் 500க்கு. 12th 1027 எடுத்தேன் 1200க்கு. இதே மாதிரி BSc maths degree, MBA degree இவ்வளோ படிச்சிருக்கேன். இருந்தாலும் என்னுடைய குழந்தைக்காக, என் குழந்தைய பார்த்துக்கணும், யாரும் இல்லைன்றதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். நீங்களும் எதை நினச்சும் வாழ்க்கையில் கவலைப்பட்டு இடிஞ்சு உட்காராதீங்க. எந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்லா உழைச்சி முன்னுக்கு கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றும் போதும் உங்கள் ஊர், உங்களுடைய உலகம் எல்லாமே உங்களால் நிச்சயமாக பெருமை அடையணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. முதல்ல நீங்கள் பிறந்த ஊருக்கும் நன்மையை நல்லதை செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் இந்த உலகத்துக்கும் நீங்கள் பிறந்த இந்த ஊருக்கும் நல்ல ஒரு பேரும் மரியாதையும் புகழும் நீங்கள் நிச்சயமாக வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் சாதிக்க பிறந்திருக்கீங்க. எந்த ஒரு காரணத்தினாலும் எதனாலும் நாம் இடிஞ்சு விழுந்துடக்கூடாது. தொடர்ந்து சாதிக்கணும். நல்லதே நடக்கும், நல்லதே எல்லாருமே நல்லா இருப்போம். தொடர்ந்து போராடுங்க. ஒரு வேலையை தொடர்ந்து செய்யுங்க. என்றைக்குமே இது நம்மளுக்கு ஒத்து வராது, இதில் நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு நினைக்காதீங்க. உலகமே நீ தோற்று போயிடுவ அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்கள் கடின முயற்சியால் உழைச்சி நம்மளை மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு தன்னம்பிக்கையை நிச்சயமாக நீங்கள் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் உயர்ந்து உங்களுடைய வாழ்க்கை மற்ற எல்லாருக்குமே நல்ல ஒரு தன்னம்பிக்கை பாடமாக இருக்கிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காமிங்க அப்படின்றது தான் என்னோட ஆசை. என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக என்னோடய வீடியோஸ் உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. Thank you friends, take care, bye bye.